இப்போ ஜாதி கேட்டதுனால சொல்கிறேன், ஒரு கம்பெனி போனேன்,
ம்.
பிராமின் ரிச்சுவல்ஸ் ஃபுல்லாமே அசிங்கப்படுத்துகிறாங்க.
ஓ.
ரிச்சுவல்ஸ் ஃபுல்லாக ஒவ்வொருக்கும் ஒரு ரிச்சுவல்ஸ் காரணம் இருக்குது. பிராமின்ஸுக்கு ஃபுல்லாக அசிங்கப்படுத்துகிறாங்க.
ம். ம்.
என்ன அந்த பிராமணன் நடிக்க சொல்லி என்னையே என் ரிச்சுவல்ஸை அசிங்கப்படுத்த சொன்னாங்க.
ம்.
நான் எந்திரிச்சு சொன்னேன், I said, see, I believe in my forefathers.
அது எப்படி பண்ண முடியும்? ம்ஹ்ஹ்ம்.
அவங்கள அசிங்கப்படுத்த என்னால் முடியாது. சி, நல்லது பண்ணாங்க, கெட்டது பண்ணாங்க, அது debatable.
நிச்சயமா. ம்ஹ்ம்.
I can give you statistics. இப்போ நீங்கள் சொல்லிட்டு இருக்கிற இதெல்லாம் இல்லை.
ம்.
பிரிட்டிஷோடைய ரிப்போர்ட்ஸ் இருக்குது, பிரிட்டிஷ் பீப்புள் எழுதின ரிப்போர்ட்ஸ் இருக்குது, ஜாதி பேஸ் பண்ணி.
ம்ஹ்ஹ்ம்.
There was no casteism.
ம்ஹ்ம். ம். ம்.
So அந்த நான் எடுத்து கொடுக்க முடியும், நீங்கள் எடுத்து வாசிக்க சொல்ல. I said this is wrong. நான் ஃபோர் ஃபாதர்ஸை பீட்ரே பண்ண முடியாது. குட் ஆர் பேட் நான் சுமக்கிறேன் அவங்கள, டிஎன்ஏவாக என் உடம்புல சுமக்கிறேன்.
ம்.
நான் ஒன்று பண்ண சைஸர் ஒன்று ஓட்டுறது இப்போ வெளியே சமீபத்தில் வந்தது.
நிச்சயமா. ம்ஹ்ம்.
அதில் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒரு பொண்ணு ஒர்க் பண்ணாங்க, அவங்களும் அதான் சொன்னாங்க.
ம்.
ஸோ அதை making you mockery out of your caste sir, நீங்கள் கிளம்பிடுங்க. நான் அவங்க ஃப்ரெண்ட் எனக்கு, பாவம் கஷ்டப்படுற ஒரு பொண்ணு, பாவம் கஷ்டப்படுறாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ அவங்க சொன்னாங்க என்கிட்ட, சார் கிளம்பிடுங்க sir, please don't sir.
ம்ஹ்ம். ம்.
But அந்த ப்ரொடியூசர் யார், இந்த டீம் யாருன்னு எல்லாமே தெரியும்.
ம். ஓகே.
ஸோ அது ஒரு கண்டினியூவாக பண்ணுறவங்க அவங்க அப்படி.
ம். ம்.
So I just left it. அது இருக்குது, கேஸ்டிசம் is ஒரு கேஸ்ட்டை பேஷ் பண்ணி தான் இன்னொரு கேஸ்ட் வரணும் அப்படிங்கிறது இருக்கேன்.
ம்ஹ்ம்.
ஸோ it's always there. ஏன்னா இது பொலிட்டிக்கல் இன்டர்வியூ இல்லாததுனால I'm not going into the politics part of it.
<laughs>
இல்லை இந்த சினிமாங்கிறதுனால சினிமா பார்ட்டோட நிறுத்திட்டேன் உங்களுக்கு.
ஓகே. <laughs> Okay, fine. So இப்போ வந்து ஒரு நடிகரா சினிமால லாங் ஸ்டாண்ட் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? அண்ட் நீங்க வந்து என்ன பண்ண தவறிட்டீங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
தவறுனது வந்து என் பிஆர் வாஸ் ராங்.
ம்.
நான் என்ன நினச்சேன்னா, my work will get me work.
ம். ம்.
நம்ம இப்போ ஒரு எஃபர்ட் ஒரு கேரக்டர் இப்போ நீங்கள் கொடுக்குறீங்கன்னு நடிச்சிட்டேன்.
ம்.
ஸோ இந்த படத்தை பார்த்து இன்னொருத்தர் கூப்பிட்டு கொடுப்பாங்க அப்படிங்கிறத நினச்சேன்.
ஓகே.
ஆனால் அது இல்லை, நிதர்சனமான உள்ள பிஆர் ஒர்க் கொஞ்சம் பண்ணணும், சில ஜால்ரா ஒர்க் பண்ணணும்.
ம்.
நம்ம அது பண்ணுறது கிடையாது.
<laughs> வராதே நமக்கு.
ஆக்டர்ஸ் பர்த்டேயோ இல்லை டைரக்டர்ஸ், ஆமாம், போய் பொக்கே கொடுத்துட்டு happy birthday sir with one and only super star இப்படி நல்லா சொல்கிறதுக்கு நம்ம அப்படி நான் சொன்னேன்னா நான் நடிக்கிறேன்னு தெரிஞ்சிடும்.
ah. ம். ம். Okay, okay.
இப்போ நான் நடிக்கிறேன்னு தெரிஞ்சிடும் அது.
ம்.
அதனால அது சொல்லாமல் இருக்கிறது பெட்டர்.
ம்.
ஸோ அது செய்கிறது இல்லை நான்.
ஓகே. ஆஹஹ.
அது அப்போ யாரையாவது நேரில் நான் ஒரு ஆளை யாரையும் தொந்தரவு பண்ணுறதில்ல.
ம்.
வேலை இருக்கும்போது கேட்குறது, ஃபோன் பண்ணி எடுக்கலைன்னா மெசேஜ் அனுப்பி கேட்குறது, சார் ஒர்க் இருந்தால் சொல்லுங்கள், நான் ஆஃபீஸ் வரேன்.